இயற்கை வளங்களும் எறும்புக்கு சமமாக ஓயாது உழைக்கின்ற மனித ஆற்றலும் நிறைந்த இந்த மகத்தான சேலம் மண்ணில் புரட்சிகரமாக இந்த மாலை பொழுதில் இங்கே கூடியிருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சொந்தங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று இந்த பிரம்மாண்டமான ஒரு இணைப்பு விழாவில் உங்களையெல்லாம் அரசியல் எனும் தூய அதிகாரத்தை எதற்காக இந்த தமிழ்ச் சமூகம் அடைந்தே தீர வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவான மனநிலைக்கு கொண்டு வருவதற்காக மேடையிலே அமர்ந்திருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனரும் சட்டமன்ற உறுப்பினரும் போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் திரு velmurugan உள்ளிட்ட தளபதிகள் அனைவரையும் அவ்வாறே வரவேற்று, கடந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழர் நிலம், அதாவது நிலங்களால் வேறுபட்டு இரண்டு பாகங்களாக நாம் தமிழர்களாக இருந்தாலும் நமக்கான உரிமைகள் என்பது முழுமையாக சுதந்திரமாக நமக்கு கிடைக்கவில்லை என்கிற ஒரு கசப்பான உண்மையைத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டுமாக இந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக கழித்திருக்கின்றோம். தமிழ் தேசியம் தமிழர்களுக்கான அடிப்படை வாழ்வியல் நெறிமுறைகளை கொண்ட ஒரு உயரிய சித்தாந்தம் என்பதை நாம் தொலைத்து விட்டோம் என்பதற்கு பதிலாக அவற்றை இழந்து மீட்டு உருவாக்கம் செய்வதற்காக ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வு செய்தே நமது ஆயுட்காலத்தை தொலைத்திருக்கின்றோம்.
பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களின் கூட்டு பிராந்தியமாக கூறப்படும் இந்த இந்திய ஒன்றிய நிலப்பரப்பில் தமிழர்கள் என்றாலே ஒரு தனித்த அடையாளம். உலகிற்கெல்லாம் பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் என கற்றுத்தந்த ஒரு பெருத்த அடையாளத்தை கொண்ட நாம் இன்று மெல்ல மெல்ல அவற்றையெல்லாம் மறந்து அந்நிய மோகத்தாலும் அடிமையிலும் மடமையிலும் நாம் யார் என்கின்ற ஒரு சுயத்தை இழந்து நிற்கின்ற அவலத்தில்தான் தமிழ் தேசியம் எனும் தனித்துவமான அந்த வலிமைமிக்க ஆற்றலை நாம் அரசியல் படுத்த வேண்டும் என்கின்ற உயரிய லட்சியத்தோடு இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி எப்படி பதிமூன்று பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக தோற்றுவிக்கப்பட்டதோ அதற்கு முன்பாகவே இந்த தமிழர் நிலத்தின் பிரச்சனைகளுக்காக அகிம்சா வழியில் இன்னொரு நிலமான ஈழ நிலத்தில் உரிமைகளுக்காக போராடிய நம் மக்களுக்கு அங்கே அத்தனையும் மறுக்கப்பட்ட நிலையில் அறவழியில் போராடியும் உரிமைகள் மறுக்கப்பட்டது. எத்தனையோ தர்ம சிந்தனைகளோடு அவற்றை கோரிக்கைகளாகவும் ஆர்ப்பாட்டங்க வடிவிலும் மக்கள் எடுத்துச் சொன்ன போதும் அங்கே சிங்கள பேரினவாதம் தமிழர்களின் தொன்மங்களை படித்து தமிழர்களின் வரலாற்றை படித்து ஒரு குழப்ப நிலையில் எங்கே இவர்கள் மீண்டெழுந்து விட்டால் நாம் எல்லாம் யார் என்கின்ற அடையாளத்தை தேடி நம்மளை விரட்டி அடித்து விடுவார்களோ என்கின்ற அச்சத்தில் தமிழர்கள் ஒருபோதும் மீள மீளெழுந்து விடக்கூடாது என்கின்ற ஒரே நிலைப்பாட்டில் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மின சொந்தங்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள், அழித்தொழிக்கப்பட்டார்கள், சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. நமது பெண்கள் தாய்க்குலங்கள் என அவர்களும் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு உச்சபட்சமாக ஒரு இனத்தையே அழிக்கும் நிலைமைக்கு அந்த சிங்கள பேரினவாதம் வெகுண்டெழுந்த போதுதான் போற்றுதலுக்கும் எக்காலமும் நாம் ஒரு உயரிய தத்துவமாக ஏற்றுக்கொண்டு நிற்கின்ற தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் வேறு வழியின்றி இவர்களை கட்டுப்படுத்துவதற்கு ஆயுதம் ஒன்றே தீர்வு என்கின்ற நிலையில் அந்த ஆயுத போராட்டத்தை துவங்கினார்கள். நாம் அந்த வரலாற்றை படித்திருக்கின்றோம்.
அப்படியும் தொடர்ந்த அந்த ஒரு ஆயுத போராட்டம் பல்வேறு நெருக்கடிகளுக்கிடையே வல்லாதிக்க சக்திகளின் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளாலும் அடிமை எனும் அந்த விலங்கினை ஒடித்து உரிமை மீட்புக்காக போராடிய அந்த ஆயுத போராட்டத்தையும் மௌனிக்கச் செய்த நிலையில்தான் நாம் இந்த நிலத்தில் நம்முடைய தொப்புள் கொடி சொந்தங்களுக்காக போராடித்தான் ஆக வேண்டும் என்கின்ற அந்த நெருக்கடியான நேரத்தில் தான் இந்த நிலத்திலிருந்து தமிழ் தேசிய குரல் ஒலித்தது. அப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் உண்மையும் நேர்மையுமாக ஒரு உயரிய லட்சியத்தோடு தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனின் உண்மையான வழிகாட்டுதலின் பேரில் தன்னை ஒரு அப்பழுக்கற்ற தலைவனாக மண்ணிற்கும் மக்களுக்கும் எவ்வித சமரசங்களும் இல்லாத தூய அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த அரசியலை படைக்க வேண்டும் என்பதற்காக தன்னை இந்த களத்திற்கு அர்ப்பணித்து நிற்கின்ற அண்ணன் திரு velmurugan அவர்கள் இன்று நேற்று இந்த அரசியல் களத்திற்கு வரவில்லை. நான் அறிந்த வகையிலே ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய இளம் வயதிலிருந்து இந்த வட மாவட்டங்களுக்கு பெருமை சேர்த்த இருவேறு ஆளுமைகளான தோழர் தமிழரசன், புலவர் கலியமூர்த்தி உள்ளிட்ட ஆகச்சிறந்த ஆளுமைகளின் ஒரு வரலாற்று மாணவனாக தன்னை பக்குவப்படுத்திக் கொண்டு அங்கிருந்து தேசிய தலைவர் அவர்களின் ஒழுக்க நெறிகளோடு கூடிய கட்டுப்பாடு மிகுந்த ஒரு அறம் சார்ந்த அரசியலை படைப்பதற்காக தான் ஏற்றுக்கொண்ட இன்னொரு கட்சியில் தனக்கு சுதந்திரமாக செயல்படுவதற்கு அங்கு வாய்ப்புகள் இல்லை, சூழல் இல்லை என்ற நிலையிலே தான் தன்னை விடுவித்துக் கொண்டு இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி என்கின்ற கட்சியை துவங்கினார்கள். துவக்க காலத்தில் நாம் எல்லோரும் ஒரு சாதாரணமாக ஆரம்பிக்கின்ற கட்சிகளைப் போல அண்ணன் அவர்களையும் பார்த்து கடந்தோம். ஆனால் தான் கொண்ட லட்சியத்தில், தான் கொண்ட உறுதியில், தான் கொண்ட நம்பிக்கையில் அந்த உள தூய்மையோடு தொடர்ச்சியாக எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும், எத்தனை அவதூறுகள் வந்தாலும் நான் ஏற்றுக்கொண்ட அந்த லட்சியத்திலிருந்து ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன் என இந்த பதிமூணு ஆண்டுகளில் ஒற்றை மனிதனாக இந்த தமிழ் தேசிய தளத்தில் சமரசம் இல்லாமல் இன்னொரு தமிழ் தேசிய அரசியலை வளர்த்து கிட்டத்தட்ட நாங்கள் எல்லாம் வியக்கின்ற ஒரு இடத்திற்கு இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியை காலம் கையளித்திருக்கின்றது என்பதற்கு உதாரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாவீரர் நாள் நிகழ்வின் போது என்னுடைய சக தளபதிகளோடு நான் பகிர்ந்து கொண்டேன். நாங்கள் வெளியேறிவிட்டோம், நாங்களும் ஒரு ஒரு தமிழ் தேசிய அரசியலை ஏற்றுக்கொண்டு இன்னொரு தளத்தில் பயணித்தோம். நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். அங்கேயும் பல நெருக்கடிகள், உண்மை இல்லை, நேர்மை இல்லை, கொள்கையில் பிடிப்பில்லை என்கின்ற நிலையிலே ஒரு சத்திய பிரமாணத்தை நாங்களாக ஏற்றுக்கொண்டோம். என்ன என்றால், எந்த ஒரு மாவீரர்களின் ஆன்மா நம்மளை வழி நடத்தி செல்கின்றது என்கின்ற தூய உள்ளத்தோடு அந்த அரசியல் களத்தில் நின்றோமோ அந்த இடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாவீரர் நிகழ்வன்று நான் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய தளபதிகளிடமும் நான் சார்ந்த அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளிடமும் கூறினேன். விரைவில் இந்த தமிழ் தேசிய அரசியல் அந்த மாவீரர்கள் ஆன்மாவோடு வழிகாட்டுதலோடு தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொண்டு ஒரு மிகப்பெரிய வலிமை மிக்க ஆற்றலாக இன்னொரு தளத்தில் நிச்சயம் பரிணாமப்படுத்தப்படும், அது விரைவில் நடக்கும் என்றேன். அது வெகு சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த நவம்பர் இருபத்தி ஏழில் திருச்சியில் நடைபெற்ற அந்த மாவீரர் நிகழ்வு அதனை சாத்தியப்படுத்தியது, உறுதிப்படுத்தியது. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதங்களில் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், நாடு முழுமைக்கும் எந்த தலைவனை அவர் திமுகவோடு அணியமாகி இருக்கிறார், ஒற்றை இருக்கைக்காக அங்கே நிற்கின்றார் என்று பேசியவர்களை எல்லாம் நாங்கள் ஒரு தெளிவு நிலைக்கு கொண்டு வந்து வெளிப்புறச் செய்து எல்லோரையும் இதுதான் சரியான இடம், இதுதான் சரியான தலைமை, இவர்தான் நமக்கான இனிவரும் காலத்திற்கான தலைவர் என்கின்ற அடிப்படையிலே அண்ணன் திரு velmurugan அவர்களை உளமாற ஏற்றுக்கொண்டு நாங்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம். ஏற்கனவே பதினான்கு ஆண்டுகள் பக்குவப்பட்ட பிள்ளைகளாக இந்த தமிழ் தேசியத்திற்காக நிறைய உழைத்திருக்கின்றோம். இந்த கட்சியும் அவ்வாறே நிறைய அர்ப்பணிப்பு உணர்வோடு களத்தில் நின்றாலும் இரு துருவங்களாக இருந்த நாங்கள் இன்று ஒரே இடத்திற்கு வந்திருக்கின்றோம். வரவிருக்கும் காலங்களில் மிகப்பெரிய வலிமை மிக்க ஒரு தமிழ் தேசிய தனித்த ஆற்றலாக இந்த தமிழர் நிலத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆட்சியும் அதிகாரத்தையும் நிறுவுவதற்கு நாங்கள் உளமாற பாடுபடுவோம் என்கின்ற ஒரு உறுதிப்பாட்டோடு மீண்டும் ஒரு முறை இந்த பிரம்மாண்டமான இணைப்பு விழாவை ஏற்பாடு செய்த சேலம் மாநகர மாவட்ட உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.